Hello friends, welcome to Kanchi Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா விலாகோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். நிலா குட்டி வந்து நாங்கள் ஊருக்கு கூப்பிட்டு போனப்போ மொட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து கூப்பிட்டு போயிருந்தோம். இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு மொட்டையும் போட்டோம். சரி ஓகே, ரெண்டாவது மொட்டையும் இங்கேயே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட பார்த்திங்கன்னா வந்து போயிருந்தோம். அப்பா வந்து வர முடியல, அப்பா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, அம்மா மட்டும்தான் வந்தாங்க. இப்போ தங்கச்சிக்கும் மேரேஜ் ஆகிட்டு இருந்தது, அவளும் வந்து அவங்க வீட்டில் இருந்தா, அதனால அவளும் வரல. அப்புறம் என் ஒரு நாத்தனார் மட்டும் வந்திருந்தாங்க. நாத்தனார், நாத்தனாரோட ஹஸ்பண்டு, அப்புறம் நாங்கள், எங்கள் அத்தை மாமா எல்லாரும் தான் வந்து போயிருந்தோம். இன்னொரு நாத்தனாருமே அப்போ வந்து ஊருக்கு போயிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அதனால அவங்களும் வர முடியல. நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். நிலா வந்து என்ன பண்ண போறா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு டைம் மொட்டை போடும்போது ரொம்ப அழுதுட்டா. அப்புறம் என்ன பண்ணோம், பால் கொடுத்தோம் பாருங்க. பால் கொடுத்த உடனே வந்து அமைதியாயிட்டா. அதனால இந்த தடவை என்ன பண்ண போறா, அப்போ விட இப்போ கொஞ்சம் நல்லா விவரம் தெரியும் அவளுக்கு. அதனால என்ன பண்ணுவாளோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம் நாங்கள். ஆனால் எதுவுமே பண்ணலங்க, அமைதியாக காமிச்சிக்கிட்டா. எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது, எப்படி இவ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த ஒரு சின்ன விஷயம் ஹேர் கட் பண்ணுறது கூட காமிக்க மாட்டா. நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை அப்படியே விளையாட்டு காமிச்சு அப்படி தான் வந்து ஹேர் கட்டே பண்ணி விடுவோம். ஆனால் இப்போ பாரு எவ்வளோ சைலண்ட்டாக காமிச்சிக்கிட்டான்னு எங்களுக்கே ஒரு ஆச்சரியம். அப்படியே டக்குன்னு அவங்களும் வந்து குழந்தைக்கு ஏற்ற மாதிரி பொறுமையாக பண்ணாங்க. அப்படியே அழகாக அவளும் காமிச்சிக்கிட்டா. எந்த ஒரு இதுவுமே பண்ணல. ஆனால் வந்து மொட்டை அடித்ததுக்கப்புறம் வந்து தலையை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தா, எங்கே என் முடி எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. மொட்டை அடித்ததுக்கப்புறம் தான் அவளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ண மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஏன்னா முடி இருக்கும்போது, அதுவும் நம்ம ஊரில் நாங்கள் போனது சம்மரில் போயிருந்தோம், எப்படி இருக்கும்னு பாருங்கள், கச்ச கச்சன்னு இருக்க மாதிரி இருக்கும். மொட்டை அடித்தோடனே கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணியிருப்பா போல். இங்கே கூட இப்போ வந்து நல்லா அவளுக்கு முடி வளர்ந்துருச்சு. ஏன்னா நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து 10 மாதம் ஆயிடுச்சு. இப்போ கூட நாங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கோம், ஹேர் கட் பண்ணி விட்டுறலாமா ஷார்ட்டாக கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ வந்து குடுமி போடுறதுக்கும் காமிக்க மாட்றாளா, அதனால அப்படிதான் யோசிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் எல்லாருமே சுற்றி வந்து எப்படி இவ இவ்வளோ அமைதியாக இருக்கான்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து எப்போவுமே நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலும் எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் வந்து வருவோம். அது ஒரு தடவையாச்சும் போயிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டு வருவோம். ஏன்னா நம்ம எப்போ இந்தியா போனாலும் நம்ம திருப்பி எப்போ ஊருக்கு வருவோன்றது தெரியாது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கோம் நம்ம. ஏன்னா நம்ம நினச்சாலும் வீசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய இருக்கும் இங்கே. அதனால் வருஷம் வருஷம் நம்மளால் ஊருக்கு போக முடியாது. அதனால் எப்போ ஊருக்கு போகிறோமோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் போய் குலதெய்வம் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் வருவோம். நம்ம எத்தனை கோயிலுக்கு போய் பார்த்தாலும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் பார்க்குறது வந்து இன்னும் ஸ்பெஷல் எப்போவுமே எனக்கு அதுதான் தோணும். அப்புறம் வந்து அம்மா வந்து வந்திருந்தாங்களா, அம்மா தான் வந்து வச்சுருந்தாங்க அவளை. பால்லாம் குடிச்சிட்டு செம்மையாக இது பண்ணிகிட்டு இருந்தா. நாங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போனோடனே எனக்கு வந்து இந்த ஆல்பம் பார்த்தோன்னே வந்து சரி இது எங்களோட கல்யாண ஆல்பமு. எவ்வளோ ஆல்பம் வந்து நாங்கள் வந்து போட்டோம்னா கல்யாணத்துக்கு 3 ஆல்பம் போட்டோம்.
ரிசப்ஷனுக்கும் மேரேஜுக்கும் சேர்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு ஆல்பம் போட்டோம். அப்புறம் வந்து சீமந்தத்துக்கு ஒரு ஆல்பம் போட்டோம். இத்தனை ஆல்பம் இருக்குது. ஆனால் ஒரு ஆல்பம் கூட நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததே இல்லை. இன்றைக்கி என்னவோ எனக்கு ஆசையாக இருந்துச்சு, எல்லா ஆல்பமும் வந்து எடுத்துகிட்டு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நிறைய என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருந்தாங்க இதில். இது என்னோட நாத்தனார் பொண்ணு. அப்போ வந்து ரொம்ப குட்டியாக இருப்பாங்க எனக்கு மேரேஜ் ஆன புதுசில். அப்போ எல்லாருமே குட்டியாக இருப்பாங்க. என் நாத்தனார் பசங்க எல்லாருமே குட்டி குட்டியாக இருப்பாங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இதில் நானே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. நான் ஹரி ஃபேஸ்லாம் வந்து ஒரு மாதிரி குட்டியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஆனால் இப்போ தான் வந்து ஹரி சொல்லிட்டு இருப்பாங்க, அப்போ விட இப்போ தான் உன்னோட ஃபேஸ் வந்து நல்லாயிருக்கு. அப்போ வந்து அப்பயும் நான் ஒல்லியாக இருந்தேன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மீடியமாக இருப்பேன். இருந்தாலும் அப்போ விட இப்போ நீ நல்லா இருக்க அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க எப்போவுமே. ஆனால் எனக்கு என்னவோ அப்போ தான் நல்லா இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஒரே குழந்தைத்தனமாக இருக்கும் ஃபேஸ்லாம். இப்போ வந்து வேறு மாதிரி மெச்சூர்டாக மாறிடுச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். எங்களோட கல்யாண ஃபோட்டோ வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஹரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷன் ஃபோட்டோ பிடிக்காது. ஏன்னா மேக்கப் வந்து அந்த அளவுக்கு நல்லா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் கல்யாண ஃபோட்டோவில் ஹரி ரொம்ப அழகாக இருப்பாங்க. ரிசப்ஷன்லுமே நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க எப்போவுமே சொல்லிட்டே இருப்பாங்க, எனக்கு வந்து நம்ம கல்யாண ஃபோட்டோ அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய போஸு. இந்த பிரிண்ட் என்ன பிரிண்ட்டுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. கரிஷ்மாவா என்ன பிரிண்ட்டுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஆனால் இதெல்லாம் நாங்கள் பார்க்குறதே கிடையாதுங்க. இந்த கல்யாண ஆல்பமே எல்லாமே அப்படி தான் போல். அப்புறம் நிறைய வந்து பேனர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து எங்கள் ரிசப்ஷனில் வந்து லைட் போட்டிருந்ததோட இது சூப்பராக இருந்துச்சு அந்த லைட் செட்டிங் எல்லாமே. நான் வீடியோ கூட பார்த்திங்கன்னா எங்களோட கல்யாண வீடியோ, ரிசப்ஷன் வீடியோ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிசப்ஷன்லாம் முடிச்சுட்டு அந்த பூஜைலாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து கூரை சேலை கட்டி தான் வந்து கல்யாணம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு பட்டு சாரி கட்டிட்டு வந்து அந்த கூரை சேலையை வாங்குவாங்க. அதோட பிக்சர் தான் இது. நிறைய பேர் கல்யாணத்துக்குலாம் வந்து சாரி எடுப்பாங்கன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் எங்கள் ஊர் பழக்கம் வந்து என்னென்னா, அதாவது எங்களோட பழக்கம் என்னென்னா, கூரை சேலை கட்டி தான் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கூரை சேலையிலும் பார்த்திங்கன்னா மாலை எப்படி போடுவாங்கன்னா கிறிஸ் கிராஸாக போடுவாங்க. இது பார்த்திங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இதில் நம்ம எந்த ஜுவல்ஸ் போட்டிருந்தா கூட வெளில தெரியாது. அந்த அளவுக்கு கிறிஸ் கிராஸாக மாலை போட்டு அப்படி தான் வந்து மேரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் அதுவும் ஒரு அழகாக தான் இருக்குங்க. நம்ம சொல்கிறோம், நம்ம நினைக்கிறோம் பட்டு சாரி தான் அழகுன்னு. இந்த கூரை சாரிக்கு இருக்கிற அந்த அழகை வந்து இந்த பட்டு சாரி கூட கொடுக்காது. அந்த நேரத்தில் அந்த க்ளோ, ஃபேஸோட க்ளோ, அந்த கூரை சேலை இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா காசி யாத்திரை பண்ணுவாங்க. இது வந்து எங்கள் அண்ணன் அவங்களுக்கு வந்து காசி யாத்திரை பண்ணி காசி யாத்திரை போயிடுவாங்க ஹரி. அவங்கள கூட்டிகிட்டு வருவாங்க, வாங்க என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு இந்த மாதிரி பாத பூஜைலாம் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. அதுதான் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து எங்கள் அண்ணனுக்கு மேரேஜ் ஆகலை, இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு. அப்போ கொஞ்சம் யங்காக இருக்கான் பார்க்க.
எல்லாருமே அப்போ கொஞ்சம் யங்கா இருப்பாங்க. இது எல்லாமே ஒரு 8 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்ததா, அதனால வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே, எல்லாரையும் பார்க்குறதுக்குமே. அப்புறம் கொடைலாம் பிடிச்சி கூப்பிட்டு வருவாங்க, வாங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. இது ஒரு ஃபார்மாலிட்டி. அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சாமி கும்பிடுவாங்க ஏதோ, எனக்கும் சரியாக ஞாபகம் இல்லை இது எதுக்கு பண்ணாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஐயர் வந்து நிறைய அந்த இது ஒரு ஒரு இதுக்கும் மந்திரத்துக்கும் அர்த்தம்லாம் சொல்லி சூப்பராக பண்ணார். நல்லா மீனிங்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஐயர் பண்ணது. இந்த மாதிரி ஒன்றுமே தெரியாமல் நம்ம ஏதோ ஒரு மந்திரம் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணுறதை விட, இது எதுக்காக இப்படி இப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அர்த்தம் சொல்லி பண்ணார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை மாமாவுக்கு வந்து ஹரி வந்து பாத பூஜை பண்ணியிருக்காங்க பாருங்க. அதோட இது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரியப்பாவும் பெரியம்மாவும் தான் நான் வந்து பாத பூஜை பண்ணேன். ஏன்னா வந்து அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு. அதனால சரி அம்மா அப்பா பண்ணுறத விட பெரியப்பாவும் பெரியம்மாவும் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்கள பண்ண வச்சாங்க. இவங்க தான் வந்து எங்கள் ஃபஸ்ட்டு பெரியப்பா பெரியம்மா. அவங்களுக்கு தான் வந்து நான் பாத பூஜை பண்ணேன். அவங்க தான் வந்து எனக்கு இது பண்ணி கொடுத்தாங்க அந்த டைமில். இந்தோட ஒரு ஆல்பம் முடிஞ்சிச்சு. இன்னொரு ஆல்பம் காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நிறைய ஆல்பம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமான்னு தெரில. நான் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் காமிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய காமிச்சோன்னா உங்களுக்கும் போரிங்காக ஃபீல் ஆகும்ல. இது வந்து ரிசப்ஷன்து. ரிசப்ஷன் தான் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த பிக்சரை கூட ஹரி பார்க்கல. நான் தான் வந்து ரொம்ப ஆசையாக பார்த்துட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா ரிசப்ஷனில் இந்த மாதிரி டெக்கர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி போர்டெலாம் வச்சுருந்தாங்க. அதுக்காக வந்து எடுத்திருக்காங்க போல். எப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா 2016ல் மேரேஜ் ஆச்சு எங்களுக்கு, ஃபெப்ரவரியில். இந்த மாதிரி ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க பஃபேக்கு. ஹரி தான் வந்து இது எல்லாமே ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணாங்க எங்கள் மேரேஜில். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆசை இந்த மாதிரி பஃபெட்லாம் வச்சு மேரேஜ் பண்ணணும் அந்த மாதிரின்ட்டு. அதுக்காகவே ஒரு சத்திரத்தை தேடி பிடிச்சி டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாரு. இதுக்காகவே ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கணும் அந்த மாதிரி சொல்லி ஒரு சத்திரத்தை பிடிச்சி எல்லாமே பண்ணாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாமே வந்து இந்த ஆரத்திக்காக வச்சுருப்பாங்கள்ல அந்த தட்டு இது. நிறைய வந்து இதெல்லாமே எல்லாமே கான்ட்ராக்ட் தான். எல்லாமே அவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி பண்ணது தான். இதெல்லாம் தனித்தனியாக நம்ம பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டம்ல. அதனால இதை எங்கள் அம்மா அப்பா, அப்புறம் இவங்க வந்து எங்கள் அத்தை மாமா. இந்த பக்கம் இருக்கிறது எங்கள் அத்தை மாமா, இவங்க வந்து எங்கள் அம்மா அப்பா. நான் நிறைய பேர் வந்து ரொம்ப க்ளோஸ்அப்பில் காமிக்கல. ஏன்னா அவங்களுக்கு விருப்பமாக இருக்குமான்னு தெரியலல. அதனால் நான் அப்படியே ஜென்ரலாக தான் காமிச்சிருக்கேன். என்னோட பிக்சர் மட்டும் தான் நான் ரொம்ப க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து என் நாத்தனார் பையன். குட்டியாக இருப்பான், அப்போ ரொம்ப க்யூட்டாக இருப்பான். இது வந்து எங்கள் மாமி. இன்னொரு மாமி இருக்காங்களான்னு தெரில, இருந்தாங்கன்னா காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் வந்து இது மாதிரி நிறைய போஸ்ட் கொடுத்த பிக்சரு. அதெல்லாம் இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. அப்போ வந்து இது ரொம்ப நல்லா இருக்குன்னு நானே நினச்சிட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் வந்து என் நாத்தனார் பசங்க 4 பேருமே குட்டி குட்டியாக இருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட பிக்சர் வந்து இருக்கும் பாருங்க. எந்த தான் நிறைய போட்டிருந்தாங்க இது மாதிரி பெருசு பெருசாக பெருசு பெருசாக. இது வந்து எங்கள் பெரிய மாமி. அப்புறம் எங்கள் மாமா எங்கன்னு பார்த்தா காணோம்.
இது வந்து சும்மா நம்ம வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ தான் வந்து கோயிலில் வரிசைலாம் வச்சு அங்கேருந்து ரிசப்ஷனுக்கு கூப்பிட்டு வருவாங்க. அப்போ எடுத்த பிக்சர்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரி welcome கேர்ள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கே இப்போ சிரிப்பாக வருது அதெல்லாம் நினைக்கும் போது. Welcome கேர்ள்ஸ்லாம் வச்சு அது மாதிரி welcome பண்ணி இதெல்லாம் கான்ட்ராக்டில் கொடுத்துருந்தோம். அவங்க வந்து இதெல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரம்ஸ்லாம் நாங்கள் வச்சோம். அதுக்கப்புறம் இந்த இது நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி கொஞ்சம் அப்படியே ஷேடாக இருக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த பிக்சர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரிசப்ஷன் பிக்சர் தான் ஹரிக்கு பிடிக்கவே பிடிக்காது. நிறைய மேக்கப் போட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி பாட்டு கச்சேரிலாம் கூட நடந்தது. இப்போ நினைக்கும் போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் வந்து அவுடேட்டடாக எனக்கே ஃபீல் ஆகுது. ஏன்னா 9 இயர்ஸ் ஆகுது. அதனால் இப்போ அவுடேட்டடாக இருக்குது. அப்போல்லாம் வந்து இது மாதிரி தானே பண்ணுவாங்க. மேரேஜ்னாலே இப்படி தான் இருக்கும். அதனால் அப்போ இருந்ததுக்கு இது ஓகே தான். அப்போவே வந்து ஹரி சொல்லிட்டே இருப்பாங்க லெஹங்கா போட்டுக்கோன்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு அப்போது அவ்வளோ பிடிக்காது லெஹங்கா. அதுக்கப்புறம் இப்போ என் தங்கச்சி கல்யாணத்தில் ரொம்ப பிடிச்சி போய் போட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்களா என்னோட கேண்டிடேட். இதெல்லாம் நான் வந்து அவங்கள ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன். அதை வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் நாங்களாம் செலக்ட் பண்ணி கொடுத்தது தான். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பிக்சர்லேயே வந்து நிறைய எங்கள் சொந்தக்காரங்களாம் இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப க்ளோஸுங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற அக்கா இவங்க. இப்போ அவங்க வந்து உயிரோடு இல்லை. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அவங்க வந்து chennai யில் இருந்தாலும் மேரேஜ்க்காக வந்தாங்க எங்களுக்காக. எப்போவுமே எந்த ஃபங்க்ஷன்னாலுமே chennai யில் தான் இருப்பாங்க. டக்குன்னு வந்துடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. இப்போ நான் ஊருக்கு போனப்போ கூட அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணேன். ச்சே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறைய பேர் <laughs> நிறைய அந்த ஆரத்தியே வந்து நிறைய தட்டுறதுனால எல்லாரையும் வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிருக்கேன். இதில் வந்து நிறைய பேர் வந்து என்னால் காமிக்கவும் முடியாது. அதனால் வந்து அப்படியே வந்து காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப க்ளோஸ்அப்பில் அப்படிலாம் காமிக்கல. அவ்வளோதான் இந்த வீடியோ. <laughs> இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நடு நடுவில் நிறைய கேண்டிட் பிக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிசப்ஷன் முடிஞ்சோடனே நிறைய பிக்சர் எடுத்திருந்தாங்க. அதையும் வந்து போட்டிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. இதில் என் தங்கச்சி இருப்பா பாருங்கள். எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி, அப்புறம் இது வந்து எங்கள் பெரியப்பாவும் பெரியம்மாவும் அவங்க கூட சேர்ந்து எடுத்திருக்கோம். இது வந்து எங்கள் அம்மா அப்பா கூட வந்து சேர்ந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேமிலி பிக்சர் கூட இருக்கும். இதெல்லாமே கொஞ்சம் கேண்டிட்டாக வந்து போட்டிருக்காங்க. கல்யாணம் முடிச்ச உடனே இந்த மாதிரி பட்டம் வந்து கட்டுவாங்க. அந்த கோல்டு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃபேஸே பார்க்குறதுக்கு. அந்த பட்டம், அந்த இது மாலை எல்லாத்தோடும் சேர்த்து. இது பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை, எங்கள் பெரியம்மாங்க 2 பேருமே. எங்கள் அம்மாவும் இருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து என்னோடய ரிசப்ஷனோட லுக்கு.
இது மாதிரி தான் வந்து நாங்க அப்ப ட்ரெஸ் பண்ணியிருந்தோம். <laughs> இவங்களும் பார்த்தீங்கன்னா என்னோட கோ சிஸ்டர் இவங்க. இது வந்து ஹரியோட வேலை பார்க்குற மேனேஜரு, அவங்களோட மேனேஜரு. இது வந்து என்னோட கேண்டீன் பிக்கு. அப்புறம் நிறைய கேக்கும் வெட்டியிருப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வெட்டியிருப்பாங்க. அப்புறம் வந்து இவரோட ஃப்ரெண்ட்ஸ் வெட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய கேக்கும் வெட்டியிருப்பாங்க. இந்த ஃபோட்டோ கூட எனக்கு அப்போ ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ஏன்னு தெரியல. இது வந்து எங்கள் மாமி இருக்காங்க பாருங்க. எங்கள் மாமி தான் எனக்கு வந்து தோழி பொண்ணு. <laughs> அப்போ கல்யாணத்துக்கு எல்லார் கல்யாணத்துக்குமே எங்கள் மாமி தான் தோழி பொண்ணாக இருப்பாங்க எப்போவுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நானும் வந்து இவர்கிட்ட ஏதோ பேசுகிற மாதிரி இந்த கேண்டீன் பிக்ஸு அதெல்லாம் அமைச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் எங்கள் மாமாவோட ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரே ஃபேமிலி தானே, நானும் ஹரியும். ஹரி வந்து எங்கள் அத்தை பையன் தானே. ஆனாலுமே அவ்வளோ பேர் இருந்தாங்க. இது எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. அந்த டைமில் தான் வந்து நான் காலேஜ் முடிச்சிருந்தேன். அதனால என்னோட மேரேஜ்க்கு தான் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்திருப்பாங்க. நான் எல்லார் மேரேஜுக்கும் போனதில்லை, டு பி ஃப்ராங்க். ஏன்னா இங்கே வந்ததுனால நம்மளால் போக முடியாது. அதுவும் இல்லாமல் நான் அங்கே ஊரில் இருந்திருந்தாலுமே அந்த டைமில் என்னால் போக முடியல. பட் என்னோட மேரேஜ்க்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இப்போ பார்க்கும்போது. இவ வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாங்க. அது கூட நான் வந்து காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டிருக்காங்க. இதோ இது வந்து ஹரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து செல்ஃபி எடுத்தாங்க. இதெல்லாம் வந்து என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, கேர்ள்ஸ் மட்டும். பாய்ஸ்லாம் தனியாக நிற்கிறாங்க, கேர்ள்ஸ் மட்டும் நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்திருப்போம். நாங்கள் எல்லாருமே ரொம்ப க்ளோஸு. இப்போ ஊருக்கு போனப்போ கூட அவங்கள யாருமே மீட் பண்ண முடியல. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. எல்லாருக்குமே இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு. அதனால அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், kanchi samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.